அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதா? கடன் தீரவே மாட்டேங்குது. கடனால் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, கடனால் குடும்ப உறவுகளுக்குள்ள சண்டை, இந்த கடனால் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு என்ன செய்யணும்னு யோசிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கீங்களா? திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொல்கிற மாதிரி உடை அணிந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால் இந்த கடன் நிச்சயமாக உங்களுக்கு தீரும். அருமையான மிக எளிமையான சூட்சமும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அன்பானவர்களே, உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகத்தில் கலத்திர தோஷம், ராகு கேது தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, காலசர்ப்ப தோஷம், தாலி தோஷம், புத்திர தோஷம், இப்படி எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் எல்லாம் நீங்கி அந்த ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக வழிபாட்டு உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. அந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழு நாட்கள் இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் நவ கிரகங்களின் அதிரகசிய மந்திரம் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் ஆலயத்திற்கு வியாழக்கிழமை போங்க. வியாழக்கிழமை போய் சுவாமி தரிசனம் பண்ணணும். அப்படி போகும்போது மஞ்சள் நிற உடை அணிந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளால உங்களுக்கு பணம் சேரும் யோகம் ஏற்படும். திருச்செந்தூர் கோவிலுக்கு போங்க, கடல்ல நீராடிட்டு சுவாமியை பார்க்க போகும்போது உடை மாத்திட்டு போவீங்கல்ல, அப்ப மஞ்சள் நிற உடை அணிந்து கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தே மஞ்சள் நிற உடை அணிந்துட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அங்க போய் கடல்ல குளிச்சுட்டு நாலு கிணத்துல குளிச்சுட்டு உடை மாத்துவீங்கல்ல, அந்த உடை மாற்றும் பொழுது மஞ்சள் நிற உடை அணிந்து கொண்டு கோவிலுக்குள்ள சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். நிச்சயமாக கைமேல் பலன் தரும் அருமையான தாந்திரிகம் செய்து பயன் பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.